எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
நமது கல்லூரி மாணவ மாணவிகள் காதலுக்கு மரியாதை திரைப்படத்தின் இறுதி காட்சியை நடித்து காட்ட உள்ளார்கள். வாங்க விஜய், ஷாலினி, விஜய் அம்மா, ஷாலினி அம்மா, வாங்க வாங்க. காதலுக்கு மரியாதை படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷனலா இருக்கும். இவங்க என்னதான் பண்ண போறாங்கன்னு பாத்துருவோம். பசங்க எல்லாம் புடவை கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறத பார்த்தாலே காமெடியா தான் இருக்கு. வாங்க விஜயம்மா, வாங்க ஷாலினி அம்மா.
ஐயோ, நேரம் பார்த்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் வேற வேலை பார்க்க மாட்டேங்குதே. ஏ போ, ஏ காரு போ, ஏ போ காரு போ, அங்க விஜய் ஃபேமிலி வெயிட்டிங்.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னே. இந்த கார் அங்க போய் நிக்கணும் ஸ்டேஜ்ல, அப்பதான் விஜய் ஃபேமிலி இன்ட்ரோ கொடுக்க முடியும்.
ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குதா?
ஆமாண்ணே, இவ்வளவு நேரம் ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருந்தது, இப்ப கார் போக மாட்டேங்குது.
ஒரு எத்து எத்தி விடுறா, சின்ன கார் தானே.
ஐயா ஆமாண்ணே, இது தோணலை பார்த்தீங்களா எனக்கு.
எத்தி விடு, எத்தி விடு.
என்னது நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே. போ போயிடுச்சு, இப்ப பின்னாடியே ஓடணும். ஏனே இந்த ரிமோட் கண்ட்ரோலை கொஞ்சம் பிடிங்க, நான் விஜய் ஃப்ரெண்டு, விஜய் ஃபேமிலி கூடயே நானும் இன்ட்ரோ கொடுக்கணும்.
சரி போ போ.
சிரிக்காதீங்கடா, இறங்கி வந்தா கொன்றுவேன். உள்ள வரலாமா? உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போறதா கேள்விப்பட்டோம். ஷாலினியோட செயின் இவங்கிட்ட இருக்கிறதா இப்பத்தான் சொன்னான். அதான் அதை திருப்பி கொடுத்துட்டு அப்படியே மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தோம். அவ்வளவுதானா? நாங்க என்னம்மா ஏதான் நினைச்சிட்டோம்.
அன்னைக்கு நான் கூட ஆத்திரத்துல ஏதோ உங்களை அப்படி இப்படின்னு பேசிட்டேன். நேர்ல வந்து மன்னிப்பு கேட்கலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அவங்க விஜயோட அம்மாவும் அப்பாவும்.
வாங்க வாங்க, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க, உள்ள வாங்க. விஜய் அப்பா தள்ளுங்க, நான் தான் முன்னாடி போய் நின்று பேசணும். ம், இங்கிட்டு வாங்க. ஷாலினி என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற? நீ உள்ள போய் இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வா. அது கல்யாண தேதி எப்போ வச்சிருக்கீங்க?
மாப்பிள்ளை ஏதோ அவசரமா அமெரிக்கா போகணுமா, அதனால வர வெள்ளிக்கிழமையே வச்சிருக்கோம்.
இது உங்க பொண்ணோட செயின், விஜய் கிட்ட இருந்தது. சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான். அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அட பாவிகளா, நான் என்ன யானையாடா மாந்தட்டி செயினை கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு?
இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு? எல்லாருக்கும் எல்லாத்தையும் மறக்கணுங்கிறது தான் என்னோட பிரார்த்தனையும். நான் உங்க மகனை பார்த்ததில்ல. இதுல யாரு உங்க பையன்?
அந்த கருகருன்னு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு பின்னாடி நிக்கிறான்ல அவன்தான்.
விஜய், இவங்க உன்னை பார்க்கணும் நாங்க.
ஷாலினி எந்த தப்பும் பண்ணல, எல்லா தப்பும் பண்ணது நான் தான். என்னை மன்னிச்சிருங்க.
என் மகளை பத்திரமாத்து தங்கமா திருப்பி கொடுத்துட்ட, அதுக்கு நான் எப்படி உனக்கு நன்றி சொல்ல போறேன்னே தெரியலப்பா.
அழுகுறாங்களாம்.
கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கு தான்.
ஆமா ஆமா, எல்லாம் நல்லதுக்கு தான். மூஞ்ச பாரு, மாடு நிக்குது பாரு. டைலாக்கே இல்லைன்னதும் ஹீரோவா நடிக்க ஒத்துக்கிடுச்சு. அவங்க அவங்க டிராமான்னா ஹீரோ ஹீரோயினுக்கு தான் டைலாக் வைப்பாங்க. இங்க என்னடான்னா ரெண்டு கிழவிகளுக்கு டைலாக்.
கல்யாண பத்திரிக்கை முதல்ல உங்க அம்மாவுக்கு தான் கொடுக்கணும்னு ஷாலினி என்கிட்ட சொல்லியிருக்கா.
நான் எப்ப சொன்னேன்?
ஆ
அங்கிள், எங்க ஆண்டியை கல்யாணம் பண்ணிக்க போற அங்கிள் நீங்க தானா?
ம்
அப்புறம் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. டேய் இங்கிட்டு வாடா.
சரி, அப்போ நாங்க புறப்படுறோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
போலாமா? ம், சொல்லிட்டு வா. அப்போ நாங்க போயிட்டு வரோம். என் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போறீங்களே. நீங்க போனதுக்கு அப்புறம் அவ குமுறி குமுறி அழுகிறத பாக்குற சக்தி எனக்கு இல்லைங்க. அவளுக்கு கல்யாணம் இல்லையா? ஒரு நல்ல வார்த்தை சொல்லி அவளை மனசார ஆசீர்வாதம் பண்ணிட்டு போக கூடாதா?
என்ன பண்றான் இவன்?
என்ன பேச சொல்றீங்க? எப்படி ஆசீர்வாதம் பண்ண சொல்றீங்க? இவ என் வீட்டு பொண்ணுங்க, என் வீட்டு மருமகங்க. இவளை காலம் பூரா கண்ணுக்கு கண்ணா வச்சு நான் பாத்துக்கிடுவேன். என்கிட்ட கொடுத்துருங்க, எடுத்துக்கோங்க, வச்சுக்கோங்க, கூட்டிட்டு போங்க. யார் வேண்டான்னு சொன்னது? இவளுக்கு தீனி ஓட்டே கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நாங்களே யார் தலையில கட்டி விடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே வச்சுக்கோங்க, திருப்பி எங்க வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க.
அம்மா, நீங்க சொன்னது
ஆமாண்டா, பெத்தவளுக்கு தாண்டா தெரியும் தன் பிள்ளைய பத்தி. இவ ஒரு நாளைக்கு எவ்வளவு தீனி திங்கிறா, எப்படி எல்லாம் பக்கம் பக்கத்துல சண்டை இழுத்துட்டு வராங்கிறது எனக்கு மட்டும் தாண்டா தெரியும். இவ சாப்பிடுற தீனிக்கு செலவுக்கே கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. பேசுற பேச்சுக்கு தினமும் அக்கம் பக்கத்துல சண்டை. பேசாம அவங்க கூட அனுப்பி விட்டுருடா. விஜய், ம், நான் உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, சாரி.
இது வரைக்கும் நீங்க எனக்கு பண்ணதெல்லாம் எனக்கு கஷ்டம் இல்லம்மா. இப்ப நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க பாத்தீங்களா, இதம்மா எனக்கு வாழ்க்கையிலே பெரிய கஷ்டம்.
விஜய்,
அப்பா,
என்னடா நின்னுட்டு இருக்க? போய் இழுத்துட்டு வாடா என் மருமகளை.
நீங்க இழுத்துட்டு போக விட மாட்டோம். நாங்களே மனசார அனுப்பி வைப்போம். எங்க வீட்டு அடங்காப்படாரிய. என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற? போ அவங்க கூட.
ஏண்டா இதெல்லாம் ஒரு டிராமா? இதுக்கு நான் ஹீரோயின். உங்களை போய் தொலைங்கடா.
எம்மா
சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ. டேய் டேய் டேய், அந்த பாட்டை மட்டும் போடாதீங்கடா தயவு செஞ்சு. உங்களை எல்லாம் இன்னைக்கு
டேய் வாங்கடா, ஓடிடுவோம்டா.
ஓடிட்டானுங்க. இது ஒரு டிராமா. இது செயினை பாரு, செயினை. இதுக்கு ஒரு பொம்மை கார் வேற. இவனுங்க ஒருத்தனுங்க எதுக்குனாலும் கை தட்டிக்கிட்டு. எவன்டா அது என்னமோ? நாங்க எதிர்பார்க்கவே இல்லப்பா. அடே இப்படி ஏழரையை கூட்டுவீங்க நாங்க கூட நினைச்சு பார்க்கலடா. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. காதலுக்கு மரியாதை எப்பேற்பட்ட படம், எப்பேற்பட்ட கிளைமேக்ஸ், அதை எப்படி பங்கம் பண்ணி வச்சிருக்கீங்களேடா. நீங்க எல்லாம் புடவை கட்டிக்கிட்டு வந்து நிற்கும் போதே லைட்டாக டவுட் வந்ததுடா எங்களுக்கு. அதுலேயும் காருக்கு அந்த பொம்மை காரு, ஷாலினியோட செயினுக்கு அந்த யானை கட்டுற சங்கிலி எல்லாம் சூப்பர்டா. அடுத்தபடியாக B S C maths final year student M Karuppasamy and B A Tamil first year student K Malarvizhi ரெண்டு பேரும் சாங் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. வாங்க. மாமா உனக்கு ஆல் the best.
உனக்கும் ஆல் the பெஸ்டா.
Thank you. Bye bye.
நீ காற்று, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ காற்று, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ மழை, நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன். நீ இரவு, நான் விண்மீன், நீ இருக்கும் வரைதான் நான் இருப்பேன். நீ காற்று, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
நீ அலை, நான் கரை, என்னை அடித்தாலும் ஏற்றுக்கொள்வேன்.
நீ உடல் நான் இதை, நீ விழ வேண்டாம் நான் விடுவேன்.
நீ கிளை, நான் இலை, உன்னை ஒட்டும் வரைக்கும் தான் உயிர் தரிப்பேன்.
நீ விழி நான் இமை, உன்னை சேரும் வரைக்கும் நான் துடித்திருப்பேன்.
நீ சுவாசம், நான் தேகம், நான் உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன்.
நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
நீ வானம் நான் நீலம், உன்னில் நானாய் கலந்திருப்பேன்.
நீ எண்ணம் நான் வார்த்தை, நீ சொல்லும் பொழுதே வெளிப்படுவேன்.
நீ வெயில் நான் குயில், உன் வருகை பார்த்துதான் நான் இசைப்பேன்.
நீ உடை நான் இடை, உன்னை உறங்கும் பொழுதும் நான் உடுத்திருப்பேன்.
நீ பகல் நான் ஒளி என்றும் உன்னை மட்டும் சார்ந்தே நான் இருப்பேன்.
நீ காற்று
நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ மழை,
நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன். நன்றி நன்றி. பாடல் மிகவும் அருமை.
சுப்லட்சுமி,
ஆ என்னங்க?
பேசுறது கூப்பிட்டாங்கன்னா நீ போய் பேசிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க. நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவுற்றது. அடுத்தபடியாக நமது கல்லூரியின் தாளாளர் அவர்களை இரண்டொரு வார்த்தைகள் பேசுமாறு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏய் என்னடா சேலையை மாத்திட்டு வந்துட்ட?
ஆசாசியா இந்த கலர் சாரி தான் ப்ரோ எடுத்து வச்சேன். அது என்னமோ ஷாலினியோட அம்மா ஒயிட் கலர் சாரி தான் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி அதை கட்டி விட்டுட்டானுங்க கடைசியில. நல்ல வேலைப்பா, எனக்கு நான் நல்லா பிடிச்ச கலரா போச்சு.
வெண்ணிலா செம்ம காண்டுல இருக்கா முத்து, மாட்டணும் நம்மள சட்னி ஆக்கிடுவா.
இந்த வந்துட்டேன்டா.
ஹாய் ஷாலினி.
இன்னொரு தடவை என்ன ஷாலினின்னு சொன்னேன்னா விளக்கமாறு பிஞ்சு போகும்.
மருமகளே கோவப்படாதம்மா.
கிருஷ்ணமூர்த்தி வேண்டாண்டா, நான் உன் மேல கொலை வெறியில இருக்கேன்.
இந்தா நான் பெத்த மகளே, இப்படி எல்லாம் கோவப்படக்கூடாது.
என்ன இங்க பாருங்க, வேண்டாம், கடுப்பேத்தாதீங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு டிராமா, இதுக்கு இவன் ஒரு ஹீரோ, நான் ஒரு ஹீரோயின்.
உன்னை யாரடி ஹீரோயினா நடிக்க சொன்னா?
அப்ப நீ எதுக்குடா ஹீரோவா நடிச்ச?
விஜய் மாதிரி ஹேண்ட்ஸமா இருக்க, நீ நடிக்கிறியான்னு கேட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தேன் அவங்களுக்கு.
யாரு நீ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க?
Yeah of course.
அம்புட்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லா அசிங்கப்படுத்திட்டீங்கடா. அந்த ஷாலினி கேரக்டர் எப்பேற்பட்ட கேரக்டர், நம்பி தானடா நடிக்க வந்தேன்.
எப்பா நாங்க தான் முதல்ல சொன்னோம்ல, இது காமெடி டிராமா, வேண்டாம் நீ சேர வேண்டான்னு.
ஆமா, நான் தான் ஷாலினியா நடிக்கிறதா இருந்தது முதல்ல. உங்ககிட்ட தான் சொன்னேன்ல, நீ தான் என் வாய்ப்பை தட்டி பறிச்சுட்ட. என்னோட ஹீரோயின் கனவு போச்சு உன்னால.
இப்படின்னு என்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தேன்னா நீயே நடிச்சுக்கோன்னு விட்டு இருந்திருப்பேன்லடா.
அது எப்படி? அதுதான் சீக்ரெட் ஆஃப் the climax. அதை முன்னாடி எப்படி சொல்லுவோம்? நாங்க முதல்ல உன்னை எச்சரிக்கை பண்ணணும். என்னடா முத்து?
ஆ நான் உன்னை எவ்வளவோ வார்ன் பண்ணேன், நீ தான் கேட்கல. நீ விஜயா இருந்தா நான் தான் ஷாலினியா இருப்பேன்னு அடம் பிடிச்ச.
தெரியாம அடம் பிடிச்சிட்டேன்டா. ஏண்டா அதுக்குன்னு ஒரு நியாய தர்மம் வேண்டாமாடா? உங்ககிட்ட ஒரு செயின் கூடயாடா இல்ல? யானை கட்டி போடுற சங்கிலியை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்கடா.
வெண்ணிலா, திடீர்னு செயின் கட்டதும் என்ன செய்யறது யாரு செய்யறதுன்னு தெரியல. காலேஜ்ல பின்னாடி செயின் கிடந்தது, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாண்டா இவந்தேன். என் அவசரத்துக்கு திடீர்னு அதை கேட்டாங்கப்பா.
ஏன்டா உங்க கழுத்துல எல்லாம் போட்டிருக்கீங்களா, அதுல ஒண்ணு கழட்டி கொடுக்க வேண்டியதானேடா? யானை கட்டுற சங்கிலியை போய் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறீங்க ஏன் செயின்னு? எப்படி எப்படி நான் தென்னி பண்டாரமா? நான் அடங்காப்படாதியா?
ஏய் விடு பப்பரமிட்டா, இது ஒரு ஜாலி டிராமா தானே.
படுவாவீங்களா? எப்பேற்பட்ட படம், எப்பேற்பட்ட கிளைமேக்ஸ்டா. அப்ப எடுத்த படத்தை இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்கடா அந்த கிளைமேக்ஸ. அந்த படத்தை போய் இப்படி பண்ணி வச்சுட்டீங்களேடா. இதுல நான் வேற ஒரு மொக்க ஹீரோயினா. சே, காலேஜ் முழுக்க எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு. இனிமே நான் எப்படிடா காலேஜுக்குள்ள நடமாடுவேன்?
அதெல்லாம் ஷாலினி மாதிரியே எனக்கும் எல்லோ அண்ட் ஒயிட் கலர்ல சுடிதார் வேணும்னு அடம் பிடிக்கும் போதே நீ யோசிச்சிருக்கணும் வெண்ணிலா.
தெரியாம போச்சுடா, தெரியாம போச்சு. இருங்கடா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு இருக்கு.
வெண்ணிலா விடு விடு, சீரியஸா எடுத்துக்காத. ஜாலி டிராமா, ஜாலியா முடிச்சு விட்டு போகணும்.
அதான் மொத்தமா முடிச்சு விட்டீங்களேடா என்னைய. எனக்கு அசிங்கமா போச்சு. இனிமே நான் எப்படி காலேஜுக்குள்ள நடமாடுவேன்? யாரை பார்த்தாலும் என்னை இதை சொல்லி சொல்லியே கேலி பண்ணுவானுங்களேடா.
அப்படியெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. நீ இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காத, இதெல்லாம் இன்னைக்கோட மறந்துருவாங்க.
அதெல்லாம் இல்ல, இப்ப நான் இங்க வரும்போதே ரெண்டு மூணு பேர் என்ன ஏ ஷாலினி ஏ ஷாலினின்னு சொல்லி கூப்பிட்டாங்க தெரியுமா?
நீங்க ஷாலினி தானே ஷாலினி?
மாமியாரே வேண்டாம்,
ச்சே, ஹீரோயினா நடிக்க வேண்டிய என்ன ஹீரோக்கு அம்மாவா வயசான வேடம் கொடுத்து நடிக்க வச்சதும் இல்லாம இங்க பாரு, இப்படி ஒரு சேலையை கட்டி இதுக்குள்ள நான் எக்கச்சக்கமான ஐட்டம் வேற வச்சு சேலையை சுத்தி வச்சிருக்கேன்.
அவுத்து போட்டு போடா பேசாம.
அதுதானே தெரிய மாட்டேங்குது. எக்கச்சக்கமா பின்னு குத்தி விட்டுருக்காங்க. கட்டினது எப்படின்னு தெரியல, எப்படி அவுக்குறதுன்னு தெரியல. ஹெல்ப் பண்றியா வெண்ணிலா?
ஏய்
ஏய் சாரிடா சாரிடா, ஒரு ஃப்ளோல கேட்டுட்டேன்.
அது பேச்சு பேச்சா மட்டும்தான் இருக்கணும். அவ என் பொண்டாட்டி, பாத்து.
சரிடா, ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன், விடு விடு.
சரி போ, போய் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு வாங்க.
அதை முதல்ல செய்யணும். இதுக்கு ஒரு சேலையை கட்டிக்கிட்டு சே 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 சே.
ஓய் விஜய்,
என்ன
என்ன சொன்ன இப்ப?
என்ன சொன்னேன்?
கிருஷ்ணமூர்த்தி கிட்ட
காது கேட்டுச்சுல, அப்புறம் என்ன?
இன்னொருக்க சொல்லேன்.
போறிய கொமட்டில் குத்தவா?
எல்லார்கிட்டையும் சொல்ற உரிமையா, என்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டேங்கிற.
ஏன் வீட்டில் சொன்னது பத்தலையா? கொடுத்தது பத்தலையா? இல்லை நீ வாங்கினது பத்தலையா?
பத்தல பத்தல.
பத்தாதுடி, பத்தாது. சரி, இன்னைக்கு என்ன வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
ஆ, உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை சிரிச்சு பேசின உடனே சொன்னதெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சியா? அதெல்லாம் மறக்க மாட்டேன். ஒழுங்கா தங்க தாலி கட்டி கூட்டிட்டு போ. அதுவும் ஊரை கூட்டி சொல்லியிருக்க. ஊரை கூட்டி முக்கியமா உன் அண்ணனையும் கூப்பிட்டு எனக்கு தங்கத்தாலி கட்டி கூட்டிட்டு போவேண்டி, இல்லைன்னா என் பேர் முத்துக்கால இல்லைன்னு சொல்லியிருக்க, சவால் விட்டுருக்க.
ஆமா விட்டுருக்கேன்.
அதுக்குண்டான வேலையை பாரு. ரொம்ப நாள்லாம் என்னால் எங்கள் அம்மா வீட்டில் இருக்க முடியாது.
இருக்க முடியாதுன்னா வீட்டுக்கு வா.
ஆ, அப்புறம் என் புருஷன் விட்ட சவால் என்னத்துக்கு ஆகுறது? ஒழுங்கா தங்கத்தாலி கட்டி கூட்டிட்டு போடா.
பப்பர் மிட்டா பிடிச்ச பிடியில பிடிவாதமா இருக்கா. அது சரி, உன் பொண்டாட்டி தானே, அப்புறம் வேற எப்படி இருப்பா? முதல்ல விட்ட சவாலுக்கு ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். அதுக்கு யாரை பிடிக்கலாம்? யாரை பிடிச்ச வேலை நடக்கும்? அண்ணன் கண்டிப்பா பிடி கொடுக்க மாட்டாங்க. அப்போ வேற யாரு? ஆ, இந்த வர்றேன். ஏய் மலர்விழி,
ஆ சார், என்ன சார்?
அது நீ நீ நல்லா பாடுன.
Thank you sir.
உன் பாட்டு நல்லா இருந்தது.
Ah thank you sir.
நீ முதல்ல ஒரு பாட்டு பாடுனில, அதுவும் நல்லா இருந்தது.
சரிங்க சார், thank you sir.
அப்புறம்
அப்புறம் பாட்டு பாடுனா நல்லா இருந்தா ஸ்டேஜில் வச்சு சொல்லணும் சார், பாத்ரூம் கிட்ட வச்சு சொல்லக்கூடாது.
ஆ
ஆமாம், ஸ்டேஜில் கூப்பிட்டு பாராட்டணும். இல்லைன்னா நாங்கள் பாட்டு பாடும்போது நீங்கள் கை தட்டி பாராட்டினாலே போதும், பாத்ரூம் கிட்ட எல்லாம் வச்சு சொல்லக்கூடாது. சரி போகலாமா?
எங்க?
உங்களை இல்லை சார், என் மாமாவை. மாமா போகலாமா?
ஹாய், அது இங்கே ரெஸ்ட் ரூம் வந்தேன். அப்படியே இந்த பொண்ணு வெளியில் வந்துட்டு இருந்தாளா, நல்லா பாடுனா, அதான் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தேன்.
மாமா அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு இது இடம் இல்லைல்ல மாமா.
இல்லை இல்லை, இங்கே வச்சு அப்ரிஷியேட் பண்ணணும்னு வரல. நான் கேஷுவலாக ரெஸ்ட் ரூம் வந்தேன். நீ எதாச்சும் வெளியே வந்துட்டு இருந்தியா, அதான் உன்னை பார்த்ததும் அந்த பொண்ணு நல்லா பாடுனாலே பாராட்டலாமேன்னு தோணுச்சு, அதான் பாராட்டினேன். வேற ஒன்றும் இல்லை. You may go.
சரிங்க சார், இருக்கட்டும், பரவாயில்ல. மாமா போகலாமா?
போலாம்டா.
வா, இந்த பக்கம் கூட்டி போவா, அந்த பக்கம் கூட்டமாக இருக்கு, வாங்கிட்டு வா.
ம், வாடா போகலாம்.
சார் நீங்களும் வரும்போது இந்த பக்கமே வந்துருங்க. நாங்கள் வரும்போது அங்கிட்டு கூடி வந்தோம், ரொம்ப கூட்டமாக இருக்கு. எங்கிட்டுனா கூட்டம் இல்லை, எங்கிட்டு வாங்க.
ஆ சரி.
மாமா வா. போகும்போது தண்ணி குடிச்சிட்டு போவோம் என்ன?
ம் சரி.
தண்ணி தவிக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக தான் தண்ணி குடிக்கணும். ரொம்ப தண்ணி குடிச்சிட்டோம்னா அப்புறம் சாப்பிட முடியாது.
நீயும் நல்லா பாடுன, வெரி குட். பாட்டு நல்லா இருந்தது.
Thank you.
இவன் ஏன் என்ன மேலே கீழேயும் பார்த்துட்டு போறான்? ச்சே, அந்த பொண்ணுகிட்ட பேசலான்னு வந்தேன், கரெக்டாக குறுக்க வந்துட்டான்.
என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன், எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன்.
மனு,
ஏய் முத்து, நாங்க பாடும்போது நீ கை தட்டினியா? விசில் அடிச்சியா?
ஏய் நீ பார்க்கலையா நான் எப்படி கை தட்டினேன் தெரியுமா?
பார்த்தேன்டா, விசில் அடிச்சதை தான் பார்க்கல.
ஏய் என் அண்ணன் இருக்கும்போது நான் எப்படி விசில் அடிக்கிறது?
ஆ, அவ்வளோ நல்லவனாக்கும் நீ.
ஏய் ஆமா தானே மானு.
ஆ சரி சரி, நம்புறேன். நான்லாம் பாடும்போது மாமா எனக்கு விசில் அடிச்சான் தெரியுமா?
நீ பாடும்போது அண்ணன் விசில் அடிக்கலாம், ஆனா அண்ணன் கூட நீ பாடும்போது நான் விசில் அடிச்சா நல்லா இருக்குமா? அண்ணன் என்ன சும்மா விடுமா சொல்லு?
ஆமா, அடிச்சிருவானா?
ஆ அடிச்சிருவாங்கல்ல. டேய் இப்போ உனக்கு மானுக்கிட்ட என்ன வேணும்?
ஐஸ் வைக்கிறானா மாமா?
ஏய் இல்ல மானு. ஆமாடா, உன்கிட்ட ஏதோ காரியம் ஆக வேண்டியதா இருக்கு, அதுக்கு தான் உன்கிட்ட ஐஸ் வைக்கிறான். ப்ரோ நிஜமாவே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மானு நல்லா பாடுனா, அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் நல்லா தானே பாடுனேன், அதை தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சரிடா சரி.
ஆ
மானு நிஜமாவே நீ சூப்பரா பாடுன மானு.
ஆ நல்லா பாடுனேனா நானு? நாங்கள் பப்ளு குட்டி வச்சிருக்கோம்ல, அதில் கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஆ சரி சரி. நாங்க நல்லா டிராமா பண்ணோமா? கர்பா இங்க ஒரு நிமிஷம் வாவேன். என்ன சத்யா சார் கூப்பிடுறாருங்க வா. மானு இருடா போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீ போயிட்டு வா, நான் முத்து கூட இருக்கேன்.
டேய் பாத்துக்கோ. சரி ப்ரோ போயிட்டு வா. ஒழுங்கா இரு ப்ரோ. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, சும்மா தான் மானுக்கிட்ட பேச வந்தேன். தெரியும்டா. சரி பாத்துக்கோ, இந்த வந்துடுறேன். மானு இந்த வந்துடுறேன்டா.
ஆ சரி, போயிட்டு வா.
மானு
எதுக்கு உன்னை மாமா திட்டிட்டு போறான்?
சும்மா.
நீ அப்பனா என்னமோ சேட்டை பண்ண போற, உன் முகத்தை பார்த்தே அவன் கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கு தான் உன்னை சொல்லிட்டு போறான்.
மானு நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா மானு?
நீ அப்படித்தான் பண்ணுவ.
சரி போ, அப்ப நான் போறேன்.
நீ இரு, என்னமோ சொல்ல வந்திருக்க, சொல்லிட்டு போ.
நான் ஒண்ணுமே சொல்ல வரலையே.
இல்லைன்னா மாமா அப்படி சொல்லாது, எனக்கு தெரியும். நீ சொல்லு, என்னமோ சொல்ல வந்திருக்க, என்னன்னு சொல்லு.
மைனி நிஜமாவே நீ தானா மைனி பேசுறது?
எது மைனியா? என்னடா இது?
நீ எனக்கு மைனி தானே மைனி?
அது மைனி தான், ஆனா என்னை மைனின்னு கூப்பிடவே மாட்டியே.
நான் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டினாலும் நீ எனக்கு மைனி தானே. என் அண்ணனை கட்டியிருக்கையில அப்ப நீ எனக்கு மைனி தானே?
ஆமா, நான் என் மாமாவை கட்டியிருக்கேன், அதனால உனக்கு மைனி தான்.
ஒரே மாமா தான்.
ஏய், நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
மைனி மைனி இங்க பாருங்க மைனி.
டேய், நீ ரொம்ப வாட்டுறடா முத்து கொத்து, ஒழுங்கா என்னன்னு சொல்லு. சும்மா மைனி மைனின்னு சோப் போடாத.
இல்ல மைனி, நீங்க மைனியா இருந்து எனக்கு நடத்தி வைக்க வேண்டிய விசேஷம் ஒண்ணு பாக்கி இருக்கு மைனி, அதுக்குதான் மைனி.
பாரு, அப்ப மாமா சொன்னது சரிதானே? நீ என்னமோ என்கிட்ட சொல்ல வந்திருக்க, அதுக்கு தான் இப்படி சோப்பு போட்டு பூச்சி மொழிகிட்டு இருக்க.
ஆனா மானு, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மானு.
இப்ப நீ சொல்ல வந்தது சொல்லு, இல்லைன்னா மூக்கிலே குத்திடுறேன்.
சரி சரி சொல்றேன். எனக்கு உன்னால ஒரு காரியம் ஆகணும்.
அப்படி வா, என்னன்னு சொல்லு.
அதான் வீட்டுக்கு வந்து பேசணும்ல.
ஆமா, வெண்ணிலாவுக்கு தாலி பிரிச்சு கோக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தையே, அதுக்கு கூட மாமா உன்னை திட்டி அனுப்பிருச்சே.
ம் ஆமா, வெண்ணிலா ரொம்ப பிடிவாதமா இப்போ உங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துருக்கா தெரியுமா?
அம்மா வீட்டுல போய் உட்காந்துருக்காளா? எதுக்குடா?
அதுக்கு தான் அவளுக்கு நான் தங்கத்துல தாலி வாங்கி போடணுமா, இல்லாட்டி என் கூட வந்து இருக்க மாட்டாளாம்.
சரி, அப்படின்னா நீ நம்ம மாமா கிட்ட சொல்லு, அவர் செஞ்சு கொடுத்துருவார்ல.
அண்ணன் இல்லாம எனக்கு அந்த ஃபங்க்ஷன் வேண்டான்னு நான் சொல்றேன். அதுக்கு இந்த அடங்காப்பிடாரி உன் கூட பிறந்தவ கேட்கவே மாட்டேங்கிறா. அப்பா கிட்ட சொன்னா அண்ணனை நான் கூப்பிட மாட்டேங்கிறாரு, அண்ணன் கிட்ட சொன்னா அப்பா கூப்பிடாம நான் வர முடியாதுங்கிறாங்க. இவளானா ஒரு பக்கம் தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு அங்க போய் உட்காந்துருக்கா. நான் என்னதான் பண்றது, நீயே சொல்லுமானு.
நான் வேணா நிலா கிட்ட பேசவா?
நீ நிலா கிட்ட பேசி அவ யார் பேச்சதான் கேட்கற நிலைமையில இருக்கா? யார் சொல்லியும் கேட்க மாட்டா.
அப்ப என்னதான் செய்யணுமா?
அதான் அதுக்கு தான் உன் ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன்.
நான் என்ன செய்யணும்? அதான் நிலா கிட்ட பேசுறேங்கிறேன், வேண்டாங்கிற.
நீ நிலா கிட்ட எல்லாம் பேச வேண்டாம், என் அண்ணன் கிட்ட பேசு. ப்ளீஸ் மானு, உன்னால மட்டும்தான் முடியும். நீ கேட்டா அண்ணன் மாட்டேன்னு சொல்லவே சொல்லாது. ப்ளீஸ் மானு, எப்படியாவது ஃபங்க்ஷனுக்கு அண்ணனை கூட்டிட்டு வா.
நான் சொன்னாப்ல மாமா கேட்குமாக்கும்? கேட்காது.
நீ சொன்னா மட்டும்தான் அண்ணன் கேட்கும்.
சரி, அப்படியே கேட்பான்னே வச்சுக்குவோம். ஃபங்க்ஷன் என்னைக்கு?
ஏம்மா தாயே, நீ முதல்ல அண்ணன் கிட்ட பேசுறேன், அண்ணனை கூட்டிட்டு வர்றேன்னு என்கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் தான் நான் வீட்லயே பேசணும், தாலியே வாங்கணும்.
அடே என்னடா,
ஆமா மானு, எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. என் அண்ணன் வரணும், எனக்கு அதுதான் பெரிய விஷயம், அதுதான் முக்கியமான விஷயம். அது உன்னால மட்டும்தான் முடியும். நீ அண்ணனை கூட்டிட்டு வரியா சொல்லு.
இங்க பாரு, அன்னைக்கே மாமா எங்க கிட்ட சண்டை போட்டுட்டாங்க. நான் வேற மாமா கிட்ட எதிர்த்து பேசிட்டேன், நீங்களா கூப்பிடாம இனிமே நாங்க உங்க வீட்டுக்கு வரவே மாட்டோம்னு. இப்ப நான் போய் கருப்பங்கிட்ட சொன்னா அவன் எப்படி வருவான்? நான்லாம் கருப்பங்கிட்ட சொல்ல மாட்டேன்ப்பா, எனக்கு அவனோட மரியாதை தான் முக்கியம்.
நீ இப்படியெல்லாம் பேச கத்துக்கிட்டதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குமானு. இப்படியெல்லாம் திடீர் திடீர்னு அதிர்ச்சி கொடுக்காத
ஏய் போறியா என்ன?
மானு, ப்ளீஸ் மானு. இங்க பாரு, வேணா ஒண்ணு பண்ணலாமா?
என்னது?
வீட்டுல என்ன தானே அண்ணன் வரமாட்டாங்க. நான் பேசாம இந்த ஃபங்க்ஷனை கோயில்ல வைக்க சொல்றேன், அப்போ அண்ணன் வருவாங்கல்ல.
எங்கைனாலும் நானும் கருப்பனும் மாமா கூப்பிடாம வரமாட்டோம்.
ஏய், கோயிலுக்கு சாமி கும்பிடுற மாதிரி வரலாம்ல.
அப்படினாலும் மாமா கூப்பிட மாட்டார்ல.
கோயில் என்ன உங்க மாமா வீட்டு கோயிலா? அவர் கூப்பிட்டாதான் நீங்க வரணுமா? சும்மா சாமி கும்பிடுறாப்புல வரலாம்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
ம், நீ அண்ணனை கூட்டிட்டு சாமி கும்பிட வர்ற மாதிரி வருவியா? அங்க ஃபங்க்ஷன் நடக்குமா? அப்படியே ஃபங்க்ஷன்லயும் வந்து கலந்துக்குவீங்களாம். எப்படி நல்லா இருக்கா?
இது என்னைக்கு?
நீ முதல்ல அண்ணன் கிட்ட பேசுறேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் வீட்டுல போய் பேசுறேன்.
ம்,
இங்க பாரு, நீ எல்லாம் தங்கத்துல தாலி போட்டிருக்க. உன் தங்கச்சி மட்டும் பாரேன், மஞ்ச கயித்துல மஞ்சள் கலங்கு கோர்த்து போட்டிருக்கா.
நீ தானே கட்டுன?
நான் தான் கட்டுனேன், நான் தான் கட்டுனேன், நான் தான் கட்டுனேன். இப்ப நானே தான் தங்கத்துல தாலி போடுறேன்னு சொல்றேன். அதுக்கு நீங்க வரணும்ல. நீங்க ரெண்டு பேரும் இல்லாம எப்படி? ப்ளீஸ் மானு, கொஞ்சம் யோசி, கொஞ்சம் கன்சிடர் பண்ணு, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுமானு. மைனி மைனி ப்ளீஸ் மைனி, நான்லாம் யார்கிட்டயாவது கெஞ்சி நீ பாத்திருக்கியா? முத முதல்ல உன்கிட்ட கெஞ்சுறேன், ப்ளீஸ் மைனி.
நீ என்னைய மைனின்னு கூப்பிட்டதுனால நான் உன் அண்ணன் கிட்ட என் மாமன் கிட்ட பேசுறேன்.
நிஜமாவா?
ம், நிஜமாதான் பேசுறேன். பேசி கோயிலுக்கு கூட்டிட்டு வரேன். நீ என்னைக்குன்னு மட்டும் சொல்லு.
அப்படின்னா இன்னைக்கே நான் வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டையும் பேசிட்டு தாலியெல்லாம் வாங்கிட்டு நாள் குறிச்சிட்டு உனக்கு சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லு. எங்களோட ஃபோன் நம்பர் உனக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே.
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு என்ன?
ஓ, நீங்க அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா?
இவ்வளவு பேசினதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்கு வந்தேன்னா உங்க அண்ணன் உன்னைய உதப்பான்டா, அதுக்கு தான் ஃபோன் பண்ணுன்னு சொல்றேன்.
ஓ, என்ன காப்பாத்துறதுக்காகவா?
ஆமா, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னா என்னைக்குன்னு நான் என் மாமன் கிட்ட பேசுறேன்.
பெரிய ஹோம் மினிஸ்டர் ஆயிட்டீங்க. பேசுங்க பேசுங்க, என் அண்ணன்கிட்ட பேசி எனக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லுங்க.
ஓகே.
மானே,
ஹாய், என்ன மாமா?
இங்க வாடா பிள்ளை.
சரி, நான் போயிட்டு வரேன் என்ன, நான் பேசுறேன்.
ப்ளீஸ் மைனி, பேசுங்க மைனி, பேசி எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க மைனி.
நான் இருக்கும்போது நீ கவலையே படக்கூடாது, சரியா? நான் பேசுறேன் என்ன?
பேசுங்க பேசுங்க.
இந்த வாரேன்.
பாருடா, மானு எப்படி மாறிடுச்சு அண்ணன் கூட இருக்கவும். பெரிய மனுஷி தான் போ. என்கிட்ட பொறி உருண்டைக்கும் கடலை உருண்டைக்கும் சண்டை போட்டவ இன்னைக்கு எனக்கே ஹெல்ப் பண்ற நிலைமைக்கு போயிட்டா. எப்படியோ நமக்கு காரியம் நடந்தா சரி. வீட்டுல போய் முதல்ல இன்னைக்கு பேசணும். இதுல என்னைய பெத்தவர் என்ன வரத்து வரப்போறாரோ.